பியோமன் நகர் ஆக்னஸ் இவர் பியோம் அரசர் முதலாம் ஒட்டோகர் என்பவரின் மகள் இவர் இளம் வயதில் இருக்கும் போதே இரண்டு முறை திருமணம் செய்வதற்கு நிச்சயமானவர் முதல் முறை என்பவருடனும் இரண்டாம் முறை அரசர் இரண்டாம் என்பவருக்கும் மன ஒப்பந்தமானவர் ஆனால் பிரச்சினை அரசியல் காரணமாக திருமணம் நடைபெறாமல் போனது ஆக்னஸ் தன் திருமணம் நடைபெறக்கூடாது என இறைவனிடம் இடைவிடாமல் வேண்டினார் அதன்படியே இவரின் விருப்பத்தை இறைவன் நிறைவேற்றினார் இதனால் ஆக்னஸ் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் இவர் புனித பிரான்சிஸ் அசிஸ்டரின் வாழ்வை முன்மாதிரியாக கொண்டு வாழ்ந்தார் புனித கிளாராவின் நட்பை பெற்று வாழ்ந்தார் என்று இவர் எழுதிய கடிதங்கள் விளக்குகின்றது இவர் மீண்டும் அரசர் இரண்டாம் பிரெட்ரிக் அல்லது அரசர் இரண்டாம் ஹென்றி இவர்களில் ஒருவரை திருமணம் செய்ய வேண்டிய கட்டாய சூழ்நிலை உண்டானது இதனால் ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு தனது அரசிற்குரிய கிரீடத்தை பெற்றார் இக்கிரீடத்தை பெற்ற போது தான் ஒரு கிளரிசின் துறவி என்று தனக்குள் கூறிக்கொண்டு வார்த்தைப்பாடுகளை பெற்றார் இவர் தனது அரசிற்குரிய சொத்துகள் உடைமைகள் அனைத்தையும் கொண்டு தேவாலயங்களுக்கும் துறவர இல்லங்களுக்கும் உதவினார் இவர் இறந்த பிறகு ஏராளமான புதுமைகளை செய்தார் பன்னிரண்டு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் ஜான்வால் அவர்களால் இவருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது ஜெபம் ஏழைகளின் பாதுகாவலனேயம் இறைவோம் நீர் ஏழைகளின் மேல் அன்பு கொண்டு ஏழைகளுக்காகவே உலகில் மனோறிவு எடுத்தேன் இறைவோம் எங்களிடம் இருக்கும் பணம் பதவி பட்டம் என அனைத்து செல்வங்களும் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டு புனித ஆகினஸின் துணையாலும் உதவியாலும் எம்மிடம் உள்ளவற்றை பிறரிடம் பகிர்ந்து நிறைவுடன் வாழ கிருபி செய்யும் ஆமேன் துய ஆகினஸ் எங்களுக்காக வேண்டிக்